சமனீட்டு நீளம் 25 சென்டிமீட்டர். கம்பி நீளம் மற்றும் தடிமன் பாதியாக குறைக்கும் பொழுது சமனீட்டு நீளம் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அந்த மீட்டர் சமண சுற்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா வீட்ஸ்டோன் சமண சுற்று இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான சமனீட்டு நீளம் காணும் பொழுது P by Q R S போடுவோம். இப்போ இங்கே எக்ஸ் பை ஆர்னு எடுத்துக்கிறோம். ஈக்குவல் டு என்னன்னா 100 மைனஸ் எல் பை எல். இப்போ படத்தில் எல் இங்கே இருக்குது பாருங்களா, இது பாக்கி இல்லை தான் இங்கே 100 மைனஸ் எல். ஓகேவா? இப்போது இதில் பிரதிக்கிட்டோம்னா என்ன இருக்குது உங்களுக்கு 100 மைனஸ் எல்லுங்கிற 25 சென்டிமீட்டர் சம நீளம் கொடுத்துருக்காங்க. 25 எல்லுங்கிறது அப்போ ஒன்று 75 பை 25 அடித்தோன்னா உங்களுக்கு 3. இப்போ எக்ஸ் பை ஆர் ஈக்குவல் எனக்கு 3. இதை வந்து ஒரு சமன்பாடுன்னு வச்சுக்கோ. நமக்கு தெரியும் ஆர் ஈக்குவல் என்னது ரோ எல் பை ஏ. ரோங்கிறது வந்து கம்பியின் திரை எண்ணு, எல்லுங்கிறது வந்து அந்த பயன்படுத்தக்கூடிய கம்பி நீளம், ஏங்கிறது குறிப்பிட்ட பரப்பு, ஆறுங்கிறது மின்தடை. அப்போது உங்களுக்கு வந்து தடிமன் பாதியாக குறையும் கொடுத்துருக்காங்க. தடிமன் ஆறுங்கிறது ஒரு தடிமனாகவே எடுத்துக்கோங்க, அது வந்து விட்டம். ஓகேவா? அப்படிங்கும்போது உங்களுக்கு என்னென்னா ரோ எல் ஏங்கிறது வந்து பை ஆர் ஸ்கொயரு, இது வந்து தடிமன் இருக்கிறதால, அதாவது விட்டம் கணக்கில் வரதால பை டி ஸ்கொயர் பை 4னு வந்துடும். ஓகேவா? பை ஆர் ஸ்கொயர் தான் நம்ம என்ன பண்ணுவோம், R equal D by D கொடுத்ததால D by 4 square D square by 4 வந்துடும். இப்போ 4 ரோ எல் பை டி square வரும். சரி, இப்போ புதிய மின்தடை ஆர் டேஷ் எப்போனா எல் வந்து பாதியாகவும் தடிமன் பாதியாகவும் குறைக்கிறாங்க. அப்போ என்னது உங்களுக்கு 4 ரோ எல் டேஷ் புதிய நீளம். அதே மாதிரி பை டி டேஷ் ஸ்கொயர், எல் டேஷ்ங்கிறது எல் பை 2 வருது. ஓகேவா? 4 ரோ எல் பை 2. அதே மாதிரி பை டி டேஷ்ங்கிறது D by 2, so whole square. அப்போ என்ன வரும் உங்களுக்கு? இதில் இங்கே அடிக்கலாம், அடித்தோன்னே இங்கே 2 வந்துடும். இப்போ 2 rho L by pi D square, இங்கே 4 உள்ள 4 வந்து என்ன ஆகும்? சரியா? அப்போது 2 into 4 rho L pi D square வரும். இது என்னது உங்களுக்கு? இயற்கையாக உள்ள ஆறு, ஆர் மதிப்பு பார்த்தீங்களா ஆறு. ஏன் சாம்பாடு ரெண்டு இருக்கும், சாம்பாடு ரெண்டில் உள்ள இந்த 4 rho L by pi D ஸ்கொயருங்கிறது வந்து ஒரு ஆர். அப்போது ஒன்று 2 ஆர்னு வந்துடும்.
சரியா? இப்போது அதாவது ஆர் டேஷ் ஈக்குவல் டு என்னது? டூ ஆர் வந்துச்சு. இப்போது X by R dash, X by ஆருக்கு கண்டுபிடிச்சிருக்கோம் மூணு. இப்போ எக்ஸ் பை ஆர் டேஷ்ன்றது உங்களுக்கு 100 minus L by L என்னும் பொழுது 100 minus L by L equal to X by R dash என்ன போடலாம்? இங்கே நம்ம கண்டுபிடிச்சது ஆர் டேஷ்ங்கிறது டூ ஆர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? ஆர் டேஷ்ங்கிறது இங்கே பாருங்க, டூ ஆர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ டூ ஆர்னு போயிடலாம். சரியா? அப்போ உங்களுக்கு எக்ஸ் பை ஆர் இருக்குன்னு தெரியும். எக்ஸ் பை ஆர் என்ன? சமன்பாடு ஒன்றின் படி எனக்கு மூணு. அப்போ 3/2 வந்துடும். அப்போது 100 மைனஸ் எல் பை எல்லுங்கிறது வந்து 3/2 அப்படின்னா, அப்போது ரெண்டு into 100 minus L equal to three L. ஓகேவா? Three L. அப்போ 200 minus two L equal to three L. அப்போ டூ எல் போனால் ஃபைவ் எல். அப்போ ஃபைவ் எல் ஈக்குவல் என்னது? 200. L equal to 200 by five. இப்போ என்ன வரும்? L equal to 40. So 40 centimeter. So L equal to 40 centimeter. So உங்களுக்கு கரெக்ட் ஆப்ஷன் என்னது? Option A.